எதை விட்டு வைக்கிறீங்க மேலே இருக்கக்கூடிய அலை காட்டு அலவரிசை காட்டில் இருந்து நிலக்கரியில் இருந்து அவர்கள் எதையும் விட்டு வைக்காமல் காரணம் அது ஆட்சி இல்லைங்கண்ணா ஒரு பத்து கட்சிகள் ஒன்றாக இணைந்து ஆட்சிக்கு வந்தாங்க பத்து கட்சிகளுக்கு எந்த விதமான கொள்கையும் இல்லை முப்பது எம்பி இருக்கிறாங்க உங்ககிட்ட இருபது எம்பி இருக்கிறாங்க அதிகமா எம்பி எனக்கு இருக்கு நான் ரயில்வே மந்திரி எடுத்துக்கிறேன் இரண்டாவது அதிகமான எம்பி எனக்கு இருக்குது நான் தகவல் தொழில்நுட்பத்துறை எடுத்துக்கிறேன் எனக்கு இதை விட இன்னும் கொஞ்சம் கம்மியா இருக்கு நான் வந்து இதை எடுத்துக்கிறேன் ஒரு ஒரு கட்சியும் கூட இந்தியாவை கூறு போட்டு போட்டு ஒரு இலாக்காவாக பிரித்து கொண்டு ஆட்சி வளர்ந்தது மன்மோகன் சிங் அவர்கள் ஒரு பொம்மை ஒரு பொம்மை பிரதமராக மட்டும் பா நல்ல மனிதன் ஆனால் காங்கிரசுக்கு தனி பெரும்பான்மை இல்லை காங்கிரசுடைய ஆட்சி எல்லாம் இதை போன்ற கட்சிகளை நம்பி இருந்தது அதனால் எல்லோரும் ஊழல் செய்ய ஆரம்பித்தார் அடுத்த முறை நாம் வருவோமான் தெரியாது இருக்கிற வரை மக்களுடைய பணத்தை சுரண்டி விட்டு செல்வோம் என்று இந்திய வரலாற்றிலே அதுவரை பார்க்காத ஒரு ஊழல் ஆட்சியை காங்கிரஸ் பத்தாண்டு காலம் இரண்டாயிரத்தி நான்கில் இருந்து பதினாலு வரைக்கும் பார்த்தலையா முப்பது ஆண்டு கழித்து சொன்னார் முதலீட்டாளர் மாநாடு முடிந்த பிறகு எது நீங்க வெளிநாடு போகணும் எது நீங்க போனீங்க சொல்லுங்க புது வீடு

ஆறுதியா செய்யாறு ஆறுணி ஆறு கமண்டல நாகநதி ஆறு முருகண்டானது எத்தனை ஆறுகள் ஆனா இந்த பகுதி வளர்ச்சி பகுதியான்னு கேட்டீங்கன்னா இல்லைங்கய்யா இவ்வளவு வசதிகள் இருந்து இவ்வளவு சுற்றுலா தலங்கள் இருந்து இவ்வளவு இயற்கை வளங்கள் கொடுத்தும் கூட சந்தனகர மாநகராக இருக்கக்கூடிய திருப்பத்தூருக்கு வளர்ச்சி என்றால் ஆட்சியாளர்களுக்கு இங்கே அக்கறை இல்லை ஐயா இப்ப முதலமைச்சர் எங்க முதலமைச்சர் கூட்டம்மை அரசா மொங்கள் சகோதிகளை அனைவரும் இருக்கின்றபுரத்தில் குடும்பாட்சி நடக்கு தமிழகத்திலே பன்னிரண்டு இடத்துல என்னுடைய மூன்றாவது தலைமுறை அமைச்சர்கள் அது எம்எல்ஏக்கள் எம்பிகள் இருக்கிறார் சென்னை தமிழகத்தினுடைய மாநகரத்தை பாருங்க ஒரு மாநகரம் வேகமாக வளர்ந்தால்தான் அந்த மாநிலம் வளரும் சென்னையுடைய மாநகரத்தை பாருங்க தென் சென்னையுடைய எம்பி யாருங்க தமிழச்சி தங்கபாண்டியன் தமிழச்சி தங்கப்பாண்டியன் யாருங்கம்மா இதற்கு முன்பு மந்திரியாக இருந்த தங்கபாண்டியன் அவங்க பொண்ணு தமிழச்சி தங்கப்பாண்டியனுடைய சகோதரர் யாரு தமிழகத்தினுடைய நிதிய நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு பாரு ஒரே குடும்பத்தில் நிதியமைச்சர் அண்ணன் தென் சென்னை எம்பி தங்கச்சி அவங்க அப்பா முன்னாள் அமைச்சர் அண்ணன் தென் சென்னையிலிருந்து மத்திய சென்னைக்கு போனீங்கன்னா யாருங்க மத்திய சென்னைக்கு எம்பி அவரு கலைஞர் கருணாநிதி குடும்பம் கலாநிதி மாறன் அவருடைய சகோதரன் வீராசாமி ஆற்காட்டு வீராசாமி அவருடைய பையன் அப்படியே இங்கிருந்து குறிச்சு படத்தை கள்ளக்குறிச்சி தொகுதிக்கு போன கள்ளக்குறிச்சி தொகுதி எம்பி யாருதம் பெண்மணி அவருடைய பையன் கௌதம் சிகாமணி அப்படியே குறிச்சு வெள்ளூர் தொகுதி வெள்ளூர் கல்வியோடு எம்.பி.ஏ. திரையமுருகனோட பையன் இவங்கெல்லாம் என்ன தடவை தடு இருக்க நீ நம்ம குழந்தைய ஒரு சாதாரண வேலை ஒரு டி.என்.பி.எஸ்.சி குரூப் 4 கிடைக்கணும் படிச்சு படிச்சு ஒரு வராது அரசியலுக்கு உணிக்கொண்டிருக்கிறார்கள் அதை பாரதிய ஜனதா கட்சியின் அலுவலக